Welcome to home cooking stall. ஆட்டு குடலை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கேஸ் பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எடுத்து போட்டு வேக வச்சுக்கலாம். அதில் இது கூடவே மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். அரை மணி நேரம் வெந்துடுச்சு. இப்போ எடுத்து கொட்டிங்கன்னு தாளிச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஏலக்காய், பட்டை, அன்னாச்சி பூ போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரையில வதக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம்.
ஏற்கனவே குடலில் உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போது வீட்டு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு இப்போ குடலை ஊற்றி இப்போ இது அரை மணி நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். ஆட்டு குடல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆட்டு குடல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.